தமிழ் பேசும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இளைஞர்கள் வந்து படித்து முடிச்சுட்டு என்ன ஃபீல்டில் ஜாப் தேடலாம், இல்லை நம்ம படித்த படிப்புக்கு சம்மந்தப்பட்ட வேலைகள் கிடைக்காம வேற வேலைகளுக்கு வந்து சென்னை, கோயம்புத்தூர் அல்லது வந்து வேற மேம்பட்ட நகரங்களில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய், 6000 ரூபாய் அல்லது ஒரு 7000 ரூபாய்க்கு வந்து ரொம்பவும் வந்து குறைவான வந்து சம்பளத்தில் வந்து வேலைகளுக்கு போகிறது நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் வெளிநாட்டுக்கு நம்ம நபர்கள் எல்லாருமே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாருக்குமே வாய்ப்புகள் அமைதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. சில பேருக்கு வாய்ப்புகள் அமையுது, சில பேருக்கு வாய்ப்புகள் அமைய மாட்டேங்குது. சில பேர் லட்ச லட்சமா செலவு பண்ணி அங்கே போய் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. சில பேர் பணமே இல்லாமல் வெளிநாடுகளுக்கு ட்ரை பண்றவங்க இருக்காங்க. அப்படிங்கிறப்போ ஒரு விஷயம் நம்ம யாருமே வந்து யோசிச்சு பார்க்கறது இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அரசு வேலைகளுக்கு ஏன் இந்த இளைஞர்கள் வந்து முயற்சி பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான் இங்கே. அப்போ அரசு வேலைங்கிறது நமக்கு வாழ்நாள் பூராவும் நம்ம வாழக்கூடிய வாழ்வாதாரத்துக்கு வந்து ஒரு அடிப்படை தகுதியாக வந்து வழங்குது. அப்போ இந்த அரசு வேலை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட குழந்தைகள், நம்மளோட ஃபியூச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து செழிப்பா நமக்கு வந்து எந்த வித ஒரு வாழ்க்கை பயமும் இல்லாம சுதந்திரமாக நிம்மதியாகவும் வாழக்கூடிய ஒரு அருமையான ஒரு வேலை தான் இந்த அரசு வேலை. TNPSC exam அல்லது குரூப் 1, குரூப் 2 அல்லது குரூப் 4 இந்த மாதிரி எக்ஸாம் எழுதி தான் நம்ம வந்து அரசு வேலைகளை வாங்க முடியும். அது இல்லாம எப்படி நம்ம அரசு வேலைகளை வாங்கலாம்? அதாவது TNPSC நீங்க எழுதணும், எழுதக்கூடாது அப்படின்னு கிடையாது. நீங்க TNPSC எழுதிக்கிட்டே எப்படி ஒரு அரசு வேலையில நம்ம போய் அமர முடியும், ஒரு அரசு கவர்மெண்ட் ஜாப்ல நம்ம போய் எப்படி நம்ம வேலைக்கு சேர்றது அப்படிங்கிற விஷயம் தான் இந்த பதிவில் எஸ்பெஷலி நான் சொல்ல போறேன். என்னோட அனுபவத்துல ஏற்பட்ட சின்ன சின்ன விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். எல்லாத்துக்குமே வந்து ஒரு பிரயோஜனமான தகவல்களாக இருக்கும். உங்களுக்கு பிரயோஜனம் இல்லைனாலும் தயவுசெய்து நம்ம தமிழ் உறவுகளுக்கு பகிர்ங்க. அவங்கள வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி இதனால பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு சின்ன முயற்சி தான் இந்த காணொலி. இப்போ நம்ம அந்த டாபிக் உள்ள போகலாம். இப்போ அரசு வேலை, government job அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை தகுதி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10வது படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க 10வது படிச்சிருந்தீங்க அப்படின்னா குரூப் 4 எக்ஸாம் எழுதலாம். நீங்க 10வதுக்கு மேல நீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா, அதாவது 12ஆம் வகுப்பு அல்லது நீங்க ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க குரூப் 1, குரூப் 2 அப்படிங்கிற எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதலாம். ஆனா வந்து நீங்க அதுக்கு வந்து கால வரம்பு, வயது வரம்பு உண்டு. ஆனா குரூப் 4 அப்படிங்கிற எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா 57 வயது வரைக்கும் நீங்க எழுதலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தான். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ நான் வந்து TNPSC எழுதிட்டு தான் இருக்கேன், எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கல. ஆனா நான் கவர்மெண்ட் ஜாப்ல உட்காந்து எப்படி அந்த வேலைகள் இருக்கு, என்ன மாதிரி அங்க வந்து பணிகள் கொடுக்கப்படுது, எப்படி இந்த கவர்மெண்ட் ஜாப்குள்ள இருந்துகிட்டே வந்து நம்ம வந்து வேற அரசு பணிக்கு வந்து நிரந்தரமா மாறலாம் அப்படிங்கிற விஷயங்கள் தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ஊர்ல நீங்க பார்த்திருப்பீங்க, யூனியன் ஆஃபீஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வட்டார வளர்ச்சித்துறை அலுவலகம் இருக்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸ் இருக்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பத்திரப்பதிவு அலுவலகங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறுபான்மையினர் நலத்துறை அலுவலகங்கள் இருக்கும். அது மாதிரி ஏகப்பட்ட கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கும். குறிப்பா வந்து இந்த மகளிர் மேம்பாட்டு கழகம் இருக்கும்.
அந்த அலுவலகங்களுக்கு நம்ம தினமும் வந்து ஒரு விசிட் நம்ம போகணும். ஒரு விசிட் நீங்கள் போய் அந்த அலுவலகத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தகவல் அறிக்கை பலகைன்னு சொல்லிட்டு இருக்கும், ஒவ்வொரு ஆஃபீஸ்லையும் இருக்கும். அந்த தகவல் அறிக்கை பலகையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்ட் வேகன்சிஸ் இருக்குது, அதாவது டெம்பரரி பேசிஸில் ஆள் எடுப்பாங்க, என்னென்ன போஸ்டிங்கில் இப்போ டெம்பரரியில் ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். ஒரு வேளை அங்கே இல்லை அப்படின்னா அங்கே இருக்கிற பியூன் அல்லது அங்கே இருக்கிற அந்த வேலை பார்க்கக்கூடிய நபர்களை நீங்கள் சந்தித்து அந்த அதிகாரிகளை வச்சு பேசுனீங்க அப்படின்னா உங்களோட ரெசியூம்ஸை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க எங்கே வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இல்லைன்னா இப்போதான் இப்போ கடைசியாக 10 நாளைக்கு முன்னாடி நாங்கள் ஆள் 2 ஆள் போட்டோம், 3 ஆளுகளை போட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அவங்களோட ரெஃபரன்ஸில் வேறு ஏதாவது ஆஃபீஸில், வேறு ஏதாவது பக்கத்து ஊரில், பக்கத்து பஞ்சாயத்து போர்டில், பக்கத்து யூனியன் ஆஃபீஸில் ஏதாவது வேகன்சி இருந்ததுன்னா கால் பண்ணி கேட்டு உங்களை அங்கே போய் பார்க்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி வழிகளில் நம்ம வந்து டெம்பரரி பேசிஸ் கவர்மெண்ட் ஜாப் எடுக்கலாம். இதுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் அப்படிங்கிறது சாதாரணமாக இப்போ எல்லாத்துக்குமே வந்து கொடுக்கப்பட்டு வருது. அது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது நீங்கள் டெம்பரரியாக கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்ண போறீங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸஸில் டெம்பரரி பேசிஸில் கான்ட்ராக்ட், அதாவது அவுட் சோர்ஸ் பேசிஸில் ஒர்க் பண்ண போறீங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஏற்கனவே இந்த அவுட் சோர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த ஆளுகளை கொடுத்து அவங்களோட சேலரி, அவங்களோட ஐடி கார்டு, அதுக்கப்புறம் அவங்களோட பிஎஃப் இதெல்லாம் வந்து அவங்க பார்த்துக்கிற மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் வந்து கவர்மெண்ட் தான் வந்து அவங்களுக்கு பே பண்ணும். நம்ம ஒர்க் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா அரசு அலுவலகங்களில் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஆனால் நமக்கான சேலரி, நமக்கான ஐடி கார்டு, நமக்கான பிஎஃப், மற்றது எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா வேற ஒரு நபர் வெளியில இருந்து ஒரு ஏஜென்சி மாதிரி இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து அதுக்கப்புறம் உங்களோட ஐடி கார்டு, உங்களுக்கு எல்லா சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அவங்கள்ட்ட வந்து ஒப்படைச்சிருவாங்க. அவங்க வந்து உங்கள் மாதம் மாதம் இந்த கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு பே பண்ணுவாங்க. அவங்க வந்து உங்களுக்கு மாதம் மாதம் சேலரி மற்ற விஷயங்கள் எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க. உங்களுக்கு சேலரி கொடுத்துட்டு சைன் வாங்கிக்குவாங்க, இல்லைன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் டைரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு உங்கள்கிட்ட சைன் வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் வேலை பார்க்குறது அரசு அலுவலகங்களில் வேலை பார்க்கலாம். அரசு வந்து ஒரு ஐடி கார்டு உங்களுக்கு அரசு முத்திரையோட உங்களுக்கு ஐடி கார்டு கொடுக்கப்படும். நீங்கள் அரசு சம்மந்தப்பட்ட பணிகளில் முழுமையாக நீங்கள் வேலை பார்க்கலாம். ஆனால் நீங்கள் அரசு ஊழியர் அல்ல அப்படிங்கிறத முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இந்த டெம்பரரி போஸ்டிங்க்கு நம்ம என்ன தான் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற முறைகளில் தினமும் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு ஒரு விசிட் போங்க. அங்கே என்ன மாதிரி வேகன்சிஸ் போயிட்டு இருக்கு, இல்லை எப்போ இன் ஃபியூச்சரில் ஆள் எடுக்க போகிறாங்க, ஆல்ரெடி என்ன மாதிரி வேலைகளுக்கு ஆள் எடுத்திருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்கள் மூலம் அப்சர்வ் பண்ணுங்க. என்ன மாதிரி வேலைகள் இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது, என்ன மாதிரி தகுதிகளை நான் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறத பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மனுவாக எழுதுங்க. நான் இந்த மாதிரி படிச்சிருக்கேன், இந்த விஷயங்கள் எனக்கு தெரியும், நான் தட்டச்சு முடிச்சிருக்கேன், இங்கிலீஷ் தமிழ் தட்டச்சு முடிச்சிருக்கேன், அதாவது டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கேன், எனக்கு வந்து MS Word, MS Excel, computer எல்லாமே தெரியும், எனக்கு தமிழ் நன்றாக எழுத படிக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவை எழுதி திங்கட்கிழமைகளில் நடைபெறக்கூடிய மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக கொண்டு போய் கொடுங்க. அந்த மனுவை கொடுக்குறப்ப கலெக்டர் நேரடியாக அவங்க மனுவை வாங்குவார். வாங்கிட்டு அங்கே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாமே உட்காந்துருப்பாங்க. அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கூப்பிட்டு உங்க மனுவை கொடுப்பாரு. அவர் வந்து 2 அல்லது 3 நாட்களுக்குள்ளார இதுக்கு தொடர்பான உங்க மனுக்கு தொடர்பான பதிலை வந்து உங்க வீட்டு அட்ரஸ்க்கு அவர் அனுப்பிச்சுடுவாரு. அதாவது வேக்கன்சி இருந்தா இருக்குன்னு சொல்லுவாங்க, உங்களை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. வேக்கன்சி இல்லை அப்படின்னா வருங்காலத்தில் ஏதாவது வேக்கன்சி வந்தாலும் கண்டிப்பாக உங்களை கூப்பிடுறோம் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணலாம். கண்டிப்பாக வேக்கன்சி இருந்தது அப்படின்னா உங்களை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இன்டர்வியூக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க, உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து டைப்ரைட்டிங் தமிழ் இங்கிலீஷ் வருதா அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் மாதிரி கொடுத்து கம்ப்யூட்டரில் உட்காந்து அடிக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழில் ரொம்ப ரொம்ப முக்கியம், இதெல்லாம் போச்சுங்க. தமிழில் வந்து ஏதாவது ஒரு தலைப்பில் ஒரு கட்டுரை எழுத சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு தமிழ் நல்லா எழுத படிக்க வருதா அப்படிங்கிற விஷயங்கள் வந்து கவனிக்கிறதுக்காகவும் செக் பண்ணுறதுக்காகவும் உங்களை தமிழில் ஏதாவது ஒரு கட்டுரை எழுத சொல்லுவாங்க. அதனால நீங்கள் இன்டர்வியூக்கு போகணும், யாராவது கூப்பிட்டுட்டாங்க இன்டர்வியூ அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து 2-3 தலைப்பில் ஏதாவது ஒரு கட்டுரை நீங்கள் வந்து படித்து வச்சுக்கிங்க. ஒருவேளை அவங்களே டாபிக் கொடுப்பாங்க, அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே ஏதாவது ஒரு டாப்பிக்கில் ஒரு 200-300 வார்த்தைகளுக்கு ஒரு கட்டுரை எழுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னா அரசு சம்பந்தப்பட்ட பணிகளுக்கு முக்கியமான பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழில் எழுதுகிற வேலைகள் தான். இந்த எழுத்து வேலையை அரசு பணிகள்ல அதிகமாக இருக்கும். அதனால உங்களோட தமிழோட ஆர்வத்தையும் உங்களோட தமிழோட புலமையும் வந்து அவங்க வந்து முழுக்க முழுக்க செக் பண்ணுவாங்க. அதனால தயவுசெய்து தமிழில் நீங்கள் வந்து நல்லா ஃப்ளூயண்ட்டாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4-5 கட்டுரைகள், 4-5 தலைவர்களை பற்றியோ இல்லை இப்போது கரண்ட்டில் என்ன நடந்துட்டு இருக்கோ அதை பற்றியோ டெய்லி நியூஸ் பேப்பர் படிங்க. படித்து தமிழ் எப்படி அவங்க வந்து சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறாங்க, தமிழில் என்னென்ன வார்த்தைகள் போட்டு எழுதுறாங்க, நம்ம பேசுகிறதுக்கும் எழுதுறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால வந்து எழுதுறப்ப எப்படி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சு வச்சுங்க. உங்களுக்கு டைப்ரைட்டிங் தெரியலனா தயவு செய்து இப்படியே போங்க. போக ஆரம்பிச்சிங்கன்னா இன்னையிலேருந்து ஒரு 3 மாதத்துலையோ இல்லை 6 மாதத்துலையோ நீங்கள் வந்து இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் வந்து டைப்ரைட்டிங் எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா இன் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட், யூனியன் ஆஃபீஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நீதிமன்றங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ், இங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன போஸ்டிங் போடுவாங்க டைப்பிஸ்ட்டுக்கு. அது வந்து நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆகலாம். அதுக்கு வந்து எக்ஸாமினேஷன் எதுவும் கிடையாது, டைரக்ட் இன்டர்வியூ தான் எடுப்பாங்க நான் சொன்ன மாதிரி. அப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம இந்த தகுதிகளை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் அரசு பணிகளில் தாராளமாக நீங்கள் வேலை பார்க்கலாம். ஸ்டார்டிங் சேலரி நமக்கு 10,000 ரூபாய் கிடைக்கும். அப்போது நேரடியாக நம்ம அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை மீட் பண்ணி நம்ம ரெஷ்யூம்ஸை கொடுக்கலாம். ரெஷ்யூம்ஸை கொடுத்து இந்த மாதிரி எனக்கு ஜாப் வேகன்சிக்காக ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மாவட்ட ஆட்சியரை நேரடியாக நீங்கள் பார்த்து அதுக்கப்புறம் ஒரு மனு கொடுத்து அங்கேருந்து நீங்கள் வேலைவாய்ப்புகளை பெறலாம். அல்லது இந்த வேலைவாய்ப்பு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கும், வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் போயிட்டு அங்குள்ள அதிகாரிகளை பார்த்து வேலைகளுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நான் அந்த மாதிரி படிச்சிருக்கேன், எம்ப்ளாய்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கேன், வருஷம் வருஷம் நான் வந்து ரினியூவல் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வேலைகள் கிடைக்கல, எனக்கு ஏதாவது டெம்பரரி பேசிஸில் ஒரு வாய்ப்புகள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நல்ல உள்ளம் படைத்த அனைத்து அரசு அதிகாரிகளும் நமக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, உயர் பதவியில் இருக்கிற அரசு அலுவலர்கள் அதிகாரிகளை தான் நீங்கள் சந்திக்கணும். அதாவது ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் பார்த்தீங்கன்னா உயர்மட்ட பதவிகள் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இருப்பாங்க. ஒவ்வொரு யூனியன் ஆஃபீஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு உயர்மட்ட அதிகாரி இருப்பார். அவரை நீங்கள் மீட் பண்ணணும். அவரை நீங்கள் மீட் பண்ணி, சார் உங்கள்கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசுறதுக்கு எனக்கு பர்மிஷன் கொடுங்க, நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கிட்டீங்கன்னா, உங்கள் ரெஷ்யூமை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்கிட்ட வேலை இல்லை, அவரோட ஆஃபீஸில் வேலை இல்லைனாலும் அவருக்கு பழக்கப்பட்ட வேற கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஏதாவது டெம்பரரியாக இப்போ போஸ்டிங் ஆள் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உங்களை அந்த இடத்துக்கு உங்களை ரெஃபர் பண்ணி அங்கே அமைச்சு விடுவார். அதன் மூலம் நம்ம வேலை தேடலாம். எனக்கு தெரிஞ்சு கலெக்டர் ஆஃபீஸில் மகளிர் மேம்பாட்டு கழகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொறியியல் டிபார்ட்மெண்ட், கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெம்பரரி பேசிஸ் தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 15,000 வரைக்கும், 10,000 முதல் 15,000 வரைக்கும் டெம்பரரி பேசிஸ்ல ஒர்க் பண்ணி சம்பளம் வாங்குறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, நீங்க டெம்பரரியில ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு, நீங்க கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வந்து சேர்ந்துட்டீங்க அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்துக்கு அடுத்து நீங்க எப்படி இந்த TNPSC group 1, group 2, group 4 இந்த எக்ஸாம் எல்லாம் எப்படி எழுதுறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் நம்ம என்ன பண்ணணும், அதுக்கான அரசு நமக்கு அளிக்கக்கூடிய சலுகைகள் என்ன, எங்கெங்க எக்ஸாம் நடக்குது, என்னென்ன போஸ்டிங் எக்ஸாம் வருது, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய உங்களுக்கு தானாவே தெரிய வரும். ஏன்னா நீங்க அரசு துறையில இருக்கிறனால அங்க அரசு வேலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நிறைய விவாதிக்கப்படும். அப்போ என்ன மாதிரி எக்ஸாம் எழுதலாம், அதுக்கு மேல நான் என்ன தகுதிகளை நான் வளர்த்துக்கலாம், அந்த மாதிரி விஷயங்களை நிறைய நிறைய பெரிய பெரிய அதிகாரிகள் நீங்க சந்திக்கிறப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். அது தொடர்பாக அங்க வேலை பார்த்துக்கிட்டே நீங்க இந்த எக்ஸாம் எழுதலாம். எக்ஸாம் எழுதி நீங்களும் வந்து அரசு வேலையில நேரடியாக சேர்ந்து நீங்களும் உங்க லைஃப்ல வந்து பயன்பெறலாம். அதனால தயவு செய்து மக்கள் யாரும் கஷ்டப்படாதீங்க. நம்ம நண்பர்கள் தமிழ் உறவுகளுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, தயவு செய்து உங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற நகர்ப்புறங்கள்ல இருக்கிற இந்த அரசு அலுவலகங்களுக்கு டெய்லியும் போங்க. அங்க என்ன நடக்குதுங்கிற விஷயத்துல அங்க என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத அப்டேட்ல வைங்க. அங்க என்னென்ன மாதிரி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படுது, அங்க என்னென்ன வேலைகள் வருது, டெய்லி நியூஸ் பேப்பர் படிங்க. லோக்கல்ல இருக்கிற அந்த நீதிமன்றமோ இல்லை யூனியன் ஆஃபீஸோ இல்லை கார்பரேட் ஆஃபீஸோ அந்த சின்ன சின்ன அலுவலகங்களை வந்து சின்ன சின்ன போஸ்டிங் ஆள் எடுப்பாங்க. அதெல்லாம் டெய்லி நம்ம நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு நேரடியாக இன்டர்வியூ வைப்பாங்க, ரிட்டன் டெஸ்ட் வைப்பாங்க. அதை போய் எக்ஸாம் எழுதுங்க, பாஸ் பண்ணுங்க, ஜாப் பண்ணுங்க. ஆனால் வேலை கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லி தயவுசெய்து மனம் தளராதீங்க, முயற்சி பண்ணுங்க. நான் சொல்ற இந்த வழிகளை நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒரு Temporary Post நமக்கு கிடைக்கும். Temporary Post கிடைச்சாலே நம்ம பாதி வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கின மாதிரி தான். அதுக்கப்புறம் நீங்க சின்ன சின்ன உங்களோட சொந்த முயற்சியில நீங்க எக்ஸாம் எழுதி நேரடியாக நீங்க செலக்ட் ஆனாலும் ஆகலாம். அல்லது உங்களோட வேலை உங்களோட திறமை பிடிச்சிருந்த அப்படின்னா அந்த அரசு அதிகாரி உயர்மட்ட அதிகாரிக்கு உங்களோட ப்ரொஃபைலை ரெக்கமெண்ட் பண்ணாருன்னா உங்களுக்கு டைரக்டா வந்து கவர்மெண்ட் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ தயவு செய்து மக்கள் எல்லாரும் இந்த விஷயத்தை உள் வாங்கிட்டு இதில் உள்ள நன்மை பயன்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் நீங்க முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறத என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இந்த பதிவில் நான் சொல்ல நினைச்ச தகவல் தான். Hope you all enjoy video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம என் சேனலை SUBSCRIBE பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவுடன் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.